இப்படிப்பட்ட வியாதிகள் நிறைந்த இந்த உலகத்துல நாம் பார்க்காத, நாம் கேள்விப்படாத மிக பயங்கரமான ஒரு வியாதியை குறித்து வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. மிக பயங்கரமானது. இந்த உலகத்துல வருகிற வியாதிகள் கூட இந்த உலகத்தோடு நம்முடைய வாழ்க்கை முடிகிற போது நம்முடைய சரீரத்தில் இருக்க வியாதியும் முடிந்து விடும். ஆனால் பரிசுத்த வேதாகமம் காண்பிக்கிற அந்த வியாதி, அந்த நோய் இந்த உலகத்தோடு மாத்திரம் அல்ல, நம்முடைய மரணத்துக்கு பின்னாலும் அந்த வியாதி அதனுடைய வேலையை காண்பிக்கிறது, அல்லது தாக்கம் உண்டாய் இருக்கிறதை பார்க்கிறோம். அது என்ன வியாதி, அதிலிருந்து நாம் எப்படி தப்பித்துக் கொள்ளலாம் என்பதை குறித்து தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். வாங்க, ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். என்ன வியாதி அது? என்ன நோய் அது? பாவம். இந்த பாவம் ஒரு அரிப்பிளவையை போல, ஒரு கேன்சரை போல மெதுவாக ஒரு சாதாரணமாக நம்முடைய சரீரத்துல ஆரம்பிக்கும். ஆனா மிக வேகமாக ஒரே ராத்திரியிலே முழு சரீரத்தையும் பாதிக்கிற வண்ணமாக நம்முடைய முழு வாழ்க்கையையும் இந்த பாவம் பயங்கரமாய் பாதித்து விடும். இந்த பாவத்திற்கான மருந்தை எந்த ஒரு மனுஷனாலும், எந்த ஒரு விஞ்ஞானியினாலும், எந்த ஒரு கிரியைகளினாலும் நம் சுகப்படுத்தவோ அந்த பாவத்தின் காரியத்திலிருந்து நம் மீட்கப்படவோ முடியாது. அதனால்தான் ஆண்டவராகிய இயேசுவே அந்த பாவத்திற்கான பரிகாரம், அந்த பாவத்திற்கான மருந்தையும் அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதேதான் அதே வசனத்தில் தான் கடைசி பகுதி சொல்கிறது, அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். பாவம் என்கிறது பயங்கரமான வியாதியாக இருந்தாலும், பயங்கரமான ஒரு தாக்கத்தை உண்டாக்குகிற காரியமாக இருந்தாலும், ஆண்டவருடைய தழும்பு அந்த பாவத்திற்கான பரிகாரத்தை செய்து முடிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய தழும்புகள் ஒவ்வொன்றும் அந்த பாவத்தின் தண்டனையில இருந்து அல்லது பாவத்தின் தாக்கத்திலிருந்து மனுஷனை விடுவிக்க போதுமானதாய் இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு தழும்புகளும், அந்த தழும்புகள் சொல்லுகிற காரியம், நம்முடைய பாவத்தின் தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். என்னுடைய அக்கிரமங்கள், என்னுடைய பாவத்திற்கான அந்த தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் ஏற்றுக்கொண்டதன் அடையாளம் தான் அவருடைய தழும்புகள். அப்ப இயேசு கிறிஸ்துவின் தழும்புகள் பார்க்கிற பொழுது நமக்குள்ள வர வேண்டிய காரியம், என் பாவத்திற்காய் அவர் அடிக்கப்பட்டார், என் பாவத்திற்கான தண்டனை தான் அவருடைய சரீரத்தில் இருக்கிற தழும்புகள்.
அந்த தழும்புகளை நாம் விசுவாசிப்போமானால், அந்த தழும்புகள் எனக்கானது, என் பாவத்தினுடைய தண்டனைக்கானது என்று நான் நம்பி அந்த தழும்புகளை ஏற்றுக்கொண்டு அவருக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா இருந்தால், யாராலும் சுகப்படுத்த முடியாத அந்த பாவத்தின் தண்டனையிலிருந்து, அந்த பாவத்தினுடைய அந்த நோயிலிருந்து அவர் நம்மை விடுதலையாக்கி இந்த உலகத்துல மாத்திரமல்ல, இந்த உலகம் முடிந்த பிறகும் பரலோக ராஜ்யத்திலே அவரோடு கூட வாழ்வதற்கு அவருடைய தழும்புகள் நம்மை குணப்படுத்தி நம்மை ஆசீர்வதிக்க போதுமானதாய் இருக்கிறது. எனவே அன்பானவர்களே, நம்முடைய கிரியைகள் நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலையாக்க முடியாது. நம்முடைய முயற்சிகள் நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை குணமாக்க முடியாது. நாம் பாவத்திலிருந்து குணமடைய ஒரே ஒரு வழி அவருடைய தழும்புகள் தான். அவருடைய தழும்புகளுக்கு உங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிங்க. அவருடைய தழும்புகளால் குணமாகும்படி அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பாவத்தின் சாபமாக இருந்தாலும், அவருடைய தழும்புகள் நம்மை சுகப்படுத்தி, ஆறுதல் படுத்தி, நமக்கு சமாதானத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க போதுமானதா இருக்கிறது. எனவே இன்றைக்கே அர்ப்பணிங்க, ஒப்பு கொடுங்க. அவருடைய தழும்புகளாலே குணமாவீர்கள். ஆமென். Thank you.